இப்போ திதி பத்தி பேசணும். கண்டிப்பா கடன்னா திதி பத்தி பேசியே தீரணும். இங்க திதியும் கடனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது.
இது வந்து எந்த திதியில வந்து கடன் ஏற்படுமோ அப்படியே இந்த மாதிரி எந்த திதியில் பிறந்தவங்க?
இல்ல, அவங்க எந்த திதியில பிறந்திருக்காங்க.
ஓகே.
இப்போ ஒருத்தர் தொழில் சார்ந்த கடன் அப்படிங்கிறது இந்த பிரதமை திதியில பிறந்தவங்க. இந்த பிரதமை திதியில பிறந்தவங்க தொழில் சார்ந்த கடனை கண்டிப்பாக சந்திக்கிறார்கள். இந்த திதியில பிறந்தவங்களுக்கு மகர ராசி துலா ராசியும் திதி சூன்யம் ஆயிடும். இந்த திதியில பிறந்தவர்களுக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வந்து தொழில் கடன் ஆகிறார்கள். பிரதமை திதியில இந்த பிரதமை திதியில தொழில் கடன் ஆகிறாங்க. அப்ப தொழில் பண்ணலாமா பிரதமை திதியில? அவங்க என்ன பண்றாங்க, திரும்ப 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 இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி பெரிய கடனுக்குள்ளாயிறாங்க. அப்ப தொழில் பண்ணவே கூடாதுன்னா கூடாது. அவங்க வேலைக்கு தான் போகணும். வேலைக்கு போறதுதான் சிறப்பு. இந்த நாலு திதியுமே அப்படிதான். இவங்க இவங்க நாலு இந்த நாலு திதியில பிறந்தவங்க எல்லாரும் வேலைக்கு போறதே சிறப்பு. அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கவங்க மேல தொழில் பண்ணலாம், தொழில் பண்ணி ஜெயிச்சுக்கலாம். ஆனா இவங்க பேர்ல தொழில் இருந்தாலும் கண்டாய கட்டாயம் இவங்க வந்து கடன் ஆயிடுறாங்க. திருதி திதியில பிறந்தவங்க, இந்த திதி திதியில பிறந்தவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்களுக்கு எப்ப கடன் வரும் எப்ப போகும்னு யாருக்கும் தெரியாது. இவங்க என்ன பண்ணுவாங்க, நல்லா இருப்பாங்க, வசதி வாய்ப்புகளோட நல்லா இருப்பாங்க. ஆனா அந்த நேரங்களை என்ன பண்ணுங்க, அவங்களுக்கு எப்படி கடன் வருதுன்னு கண்டே பிடிக்க முடியாது. எப்ப கடன் வருது எப்ப போகுதுன்னு தெரியாது. அவங்களுக்கு கடன் வந்துடும். அவங்க கடன் அந்த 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 கடன் வந்து முடியும், அந்த திசா புத்தி சில திசா புத்தி நடந்துட்டு இருக்கும்போது அவங்க அந்த கடைசி நேரத்தில் தான் திரும்பி பார்ப்பாங்க. எப்படி திசா புத்தி முடியும் போது திரும்பி பார்ப்பாங்க. அப்போ என்ன ஆகுதுங்க, அந்த நேரத்தில் அவங்க பெரிய கடனுக்கு உள்ளாயிறாங்க. அவங்களால எப்படி கடன் ஆச்சுன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு பிரச்சனை ஆயிடுறாங்க. இந்த திருதி திதியில் இருக்கவங்க ரொம்ப பிறந்தவங்க ரொம்ப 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 கவனமாக இருங்க. உங்களுக்கு எப்போ கடன் வருது எப்போ எப்போ ஏற்படுதுன்னு உங்களால் கண்டே பிடிக்க முடியாது. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்பி பார்த்தீங்கன்னா ஏன் கடன் வந்ததுன்னு உங்களால் தெரிஞ்சிக்க முடியாது.
உறுதியாக தெரிஞ்சுக்க முடியாது. திருதி திதியில பிறந்தவங்க பார்த்துங்க. பஞ்சமி அஷ்டமி வந்து வியாபாரத்துல கடன் வரும். முக்கியமா கூட்டு தொழில் செஞ்சும் மாட்டிக்கிறாங்க, தனிப்பட்ட முறையில தொழில் செஞ்சும் மாட்டிக்கிறாங்க. கூட்டு கூட்டாளிகள் மூலமா கடன் ஏற்படுறதெல்லாம் இந்த பஞ்சமி திதியில பிறந்தவங்களும் அஷ்டமி திதியில பிறந்தவங்க. நீங்க பாருங்க, நீங்க கடன் பட்டிருந்தீங்கன்னா இந்த நாலு திதி சம்மந்தப்பட்டிருக்கும் உங்க வாழ்க்கையில கண்டிப்பாக இருக்கும். திருதி திதி மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்க கடன் வாங்கியிருப்பீங்க, எதுக்கு வாங்குனீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. நீங்க எப்போ கடன் பட்டீங்கன்னா உங்களுக்கு எதுக்கா பட்டோம் எதுக்கா வாங்கணும் அப்படின்னு கணக்கு நோட் எடுத்து கணக்கு போட்டு பாருங்க, உங்களால் கணக்கு போடவே முடியாது. கண்டிப்பாக போட முடியாது. இதுக்காக கடன் வாங்கினா இப்படித்தான் ஆச்சு இப்படித்தான் ஆச்சுன்னு உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது, கட்டாயம் முடியாது. இந்த பிரதமை துவாதசி திதியில பிறந்தவங்க, பிரதமை துவாதசியும் இருக்குது. இந்த திதியில பிறந்தவங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. தொழில்முறை கடனை, அடுத்தது எதுக்காக கடன் வாங்கணும்னு தெரியாம மாட்டிக்கிட்டு முடிக்கிறது. இந்த திதிகள் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. இந்த திதியில பிறந்தவங்க ரொம்ப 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 கவனமா இருங்க, தயவு செய்து. கண்டிப்பாக கடனை சந்திக்கிறாங்க. ரொம்ப கவனமா இருந்து இந்த திதியில பிறந்தவங்க கவனமா இருங்க. இப்போ ஆறாம் அதிபதி பத்தில் நின்னாலும் பத்தாம் அதிபதி ஆறில் நின்றாலும் கடன் வருது, தொழில்முறை கடன் ஏற்படும். இவங்க கண்டிப்பாக கடனை ஏற்படுத்திக்கிறாங்க. ஆறாம் அதிபதி பத்தில் நின்னாலும் பத்தாம் அதிபதி ஆறில் நின்னாலும் கண்டிப்பாக இவங்க தொழில்முறை கடனை ஏற்படுத்திக்கிறாங்க. நான் திரும்ப சொல்றது அதுதான், நம்ம ஜாதகத்துல என்ன இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம தொழில் பண்ணலாமா வேண்டாமா, வேலைக்கு போகலாமா, இந்த காலகட்டத்தில் தொழில் பண்ணலாமா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தயவு செய்து பண்ணுங்க. அப்பதான் கடன்லேருந்து மீண்டு வர முடியும், கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். கடன் பட்டவங்களுக்கு தான் தெரியும் அந்த கடனோட வேதனையும் வலியும். கண்டிப்பாக கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ பழகிக்கலாம். நம்ம வந்ததுக்கப்புறம் நம்ம செய்யறதை விட வர்றதுக்கு முன்னாடி கா நம்ம வந்து கண்டிப்பாக மீண்டு வரணும். ஆறாம் அதிபதி பத்தில் இருந்தாலும் பத்தாம் அதிபதி ஆறில் இருந்தாலும் கடன், தொழில் சார்ந்த கடனை கண்டிப்பாக இவங்களுக்கு ஏற்படுது.
இப்போ இந்த jathagam பார்த்தீங்கன்னா இவர் லக்கணம் வந்து சிம்ம லக்கணம். இவருக்கு வந்து இப்போ ராகு திசையில குரு புத்தி போயிட்டு இருக்கு. இவர் திருதி திதியில பிறந்திருக்காரு. இவர் திருதி திதியில பிறந்திருக்காரு. இவர் ஒரு பிரபலமான அரசியல்வாதி தான். இவருடைய jathagam வந்து இப்படி இந்த அமைப்புல வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து ஒரு திடீர்னு ஒரு கடன் ஏற்பட்டுச்சு. ஏன் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறது இவருக்கு தெரியல. இந்த இந்த கடனை அவர் அனலைஸ் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே கடன் பெரிய அளவில் வந்து அவங்க வந்து பெரிய பிரச்சனைகளை சிக்கிறாங்க. இந்த ராகு திசையில குரு புத்தியில திருதி திதி இவருக்கு போயிட்டு இருக்கு. திருதி திதி இவருக்கு போயிட்டு இருக்கு. சிம்ம லக்கணத்துக்கு செவ்வாய் வந்து சிம்ம லக்கணத்துக்கு செவ்வாய் வந்து ஏக யோகாதிபதியா வர்றார். இவர் ஏக யோகாதிபதியா வர்றாரு. ஒரு கேந்திரத்துக்கும் திரிகோணத்துக்கும் அதிபதியா வரவங்க தான் ஏக யோகாதிபதி. இவர் செவ்வாய் வந்து ஏக யோகாதிபதியா இருக்காரு. ஆனால் செவ்வாய் திசையில தான் இவருக்கு கடன் ஏற்படும். இந்த ராகு திசைக்கு முன்னாடி இப்போ நடந்துட்டு இருக்குது இது. ஆனா இவர் செவ்வாய் திசையில தான் கடன் ஏற்பட்டார். செவ்வாய் திசையில கடன் ஏற்பட்டாரு. அது ஏன் வந்தது, எதுக்கு வந்ததுன்னு அவரால் கண்டே பிடிக்க முடியல. இத்தனைக்கும் ஏக யோகாதிபதி திசை தான் நடந்தது செவ்வாய். ஆனா இவர் திருதி திதிங்கிற ஒரே காரணம் தான் இவருக்கு ஏன் கடன் ஏற்பட்டுச்சு, எங்க போச்சுன்னு அவரால் கண்டே பிடிக்க முடியல. அவர் மிகப்பெரிய கடனில் சிக்கிட்டார். ஸோ எப்போ என்னங்கிறது யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. திருதி திதியில பிறந்தவங்க கண்டிப்பாக கடன் படுவார்கள். எப்படி கடன் படுவாங்க அப்படின்னா, எப்படி எதுக்காக கடன் ஆச்சுன்னு யாராலையும் அவங்களால அனலைஸ் பண்ணவே முடியாது. ஒரு கணக்கே போட முடியாது அவங்களால. இதனால தான் கடன் ஆச்சுன்னு சொல்லவே முடியாது அவங்களால. ஸோ திருதி திதியில இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இது ஒரு சின்ன உதாரணம் தான். அவங்க ஏக யோகாதிபதி திசை நடக்கும்போது தான் கடனே ஆனாங்க. இந்த திருதி திதி அந்த வேலையை செஞ்சிருச்சு. பொதுவாக இந்த நாலு திதியில் பிறந்தவங்க எல்லாருமே கண்டிப்பாக வேலைக்கு போகிறது சிறப்பு. முதல்லயே சொல்லிட்டேன், வேலை தொடங்குறதா இருந்தாலும் வீட்டில் இருக்கவங்க மேலே தொழில் தொடங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கண்டிப்பாக அந்த மாதிரி செய்யுங்க. அப்போ தான் இந்த கடன் பிரச்சனைகளுக்கெல்லாம் மீண்டு வரணும். இந்த நாலு திதியில் பிறந்தவங்க ரொம்ப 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 மிக கவனமாக இருக்கணும். ஆறாம் தேதி பத்தில் நின்னாலும் பத்தாம் தேதி ஆறில் நின்னாலும் கண்டிப்பாக கடன் வாங்கிடுறாங்க. தொழில் முறை கடன் கண்டிப்பாக ஏற்படுது. அப்போ ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்.